வெல்பேர் அசோசியேஷன் சார்பில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்பளிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி முஸ்லிம் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ரமலான் பண்டிகை சிறப்பு அன்பளிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி ராஜகிரி பெரிய பள்ளியில் வெல்பேர் அசோசியேஷன் தலைவர் முகமது காசிம் தலைமையில் செயலாளர் அன்வர் அலி, பொருளாளர் சபீர் அகமது ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ராஜகிரி பெரிய பள்ளி தலைவர் யூசுப் அலி பொதுமக்களுக்கு அன்பளிப்புகளை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பெரிய பள்ளி செயலாளர் முகமது சுல்தான், பொருளாளர் முல்லா பாரூக், முத்தவல்லி அப்துல் ரஃபூ, பெரிய பள்ளி நிர்வாகிகள் பீர் முகமது, அப்துல் ஹமீது, அப்துல் மாலிக், பெரிய பள்ளி இமாம் மற்றும் ஜமாத்தார்கள், அன்னை கதீஜா அலி கல்வி மைய நிர்வாகிகள், வெல்ஃபேர் ஆர்வலர்கள் ஆரிஃப், அக்பர், பேங்க் ஆஃப் இந்தியா மேலாளர் சங்கீதா மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு புடவை மற்றும் மளிகை பொருட்கள் உள்பட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை வெல்ஃபேர் அசோசியேஷன் நிர்வாகிகள் மற்றும் பெரிய பள்ளி நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.